வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் பன்னெண்டு. கடந்த கால நினைவுகளிலிருந்து மீண்டு வந்த இருவருக்குமே மனதில் வலி. எப்படியாவது அவனுடன் இணைந்து விட வேண்டும் என்று அவள், என் காதல் தராத நம்பிக்கையை கழுத்தில் கட்டும் மஞ்சள் கயிறு கொடுத்து விடுமா என்ற கோபம் அவனுக்கு. எப்படியோ இருவரது வாழ்க்கையையும் ஒரே பாதையில் இழுத்து விட்டுவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது காதல். நாட்கள் ஓட திருமண வேலைகள் ஒருபுறம் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தன. அன்று மணப்பெண்களுக்கு முகூர்த்த புடவை எடுப்பதற்காக அனைவரும் கடைவீதிக்கு வந்திருந்தனர். விஜயை பற்றித்தான் அனைவருக்கும் தெரியுமல்லவா? காலையில் நித்திலா அழைத்த போதே எனக்கு வேலை இருக்குது என்று மறுத்துவிட்டான். இனி எப்படி அழைத்தாலும் வரமாட்டான் என்பது பிடிவாதமாய் இறுகியிருந்த அவன் முகமே பறைசாற்ற, என்னமோ பண்ணு திட்டிவிட்டு மற்ற அனைவரும் கிளம்பி வந்திருந்தனர். தனது தந்தை மற்றும் தமையனுடன் வந்து இறங்கிய மித்ராவின் கண்கள் முதலில் விஜயைத்தான் தேடியது. அவன் வரமாட்டான் என்று மூளை சொன்னாலும் வந்திருப்பானோ என்று மனம் ஆர்வத்துடன் தேடி பார்த்து ஏமாந்தது. தன்னவன் வரவில்லை என்பதை அறிந்ததும் அவள் முகம் சுருங்கி போனது. சோர்ந்து போய் துவண்டவளை காதல் கொண்ட மனம் தேற்றியது. கமான் மித்ரா, உன் விஜயை பற்றி உனக்கு தெரியாதா? இந்த திருமண வாழ்க்கை இன்னும் பல ஏமாற்றங்களையும் வேதனைகளையும் உனக்கு கொடுக்கும் தான். நீயா விரும்பித்தானே ஏற்றுக்கொண்டாய், இப்பொழுதென்ன? ஆனால் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த அத்தனை துன்பங்களிலும் உன்னுடன் இருக்கப் போவது உன்னுடைய விஜய். தைரியமாயிரு, உன் காதல் உனக்குத்தான். காதல் மனது அளித்த அறிவுரையில் சற்று தெளிந்தவளாய் நிமிர்ந்தாள். ரிஷிநந்தன் அலுவலகத்திலிருந்து நேரே கடைக்கு வந்துவிட்டான். அவனது கண்களும் முதலில் ஆதினியைத்தான் தேடின. அவனது தேடலை கண்டு கொண்ட நித்திலா பதிலளித்தாள். ஏதோ வேலையாம் ரிஷி, நீங்க புடவை எடுங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னாள். ஏன் உன்கிட்ட சொல்லலையா? அவள் வினவ, அவனிடம் தெரிவிக்கும் அளவிற்கா அவர்களது உறவு இருக்கிறது? எனவே சிரித்து மழுப்பி நாலா பக்கமும் தலையாட்டி சமாளித்தான் அவன். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டாமா? அவன் மனது லேசாக முரண்டியது. ஆண்கள் அனைவரும் மொபைலும் கையுமாக அரட்டை அடித்தபடி அமர்ந்துவிட பெண்கள் புடவையை புரட்டி போட்டு ஆராய ஆரம்பித்து விட்டனர். என்னதான் வெளியில் சிரித்தபடி புடவையை தேடிக்கொண்டிருந்தாலும் மருமகளின் விழிகளில் தெரிந்த கவலையை நித்திலா கவனித்து விட்டாள். அனுமதி கேட்காமல் குடும்பம் நடத்த தெரியுது, புடவை எடுக்க கூட வந்து நின்றால்தான் என்னவாம்? மனதிற்குள் மகனை திட்டிக் கொண்டாள். மருமகளின் முகவாட்டத்தை எப்படியாவது போக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவளிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாள். இந்த கலர் உனக்கு ரொம்பவும் நல்லா இருக்குமா? கூறியபடியே ஒரு புடவையை எடுத்து அவள் மீது வைத்து பார்க்க அவளும் நித்திலாவை பார்த்து புன்னகைத்தாள். நேரம் சென்று கொண்டிருந்ததை தவிர ஆதினி வந்த பாடாக இல்லை. எங்கே இவளை இன்னும் காணோம்? ரிஷி எண்ணிக்கொண்டிருக்கும் போதே நித்திலா பேசினாள்.
சுமி, ஆதினிக்கு ஏதோ வேலையாம், வர்ற லேட்டாகும், நீங்களே செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்றா நித்திலா கூற, சரி வா நாம செலக்ட் பண்ணி வைப்போம். சுமித்ராவும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நித்திலாவுடன் இணைந்து புடவையை பார்க்க ஆரம்பித்தாள். கேட்டுக்கொண்டிருந்த ரிஷிக்குத்தான் சுல்லென்று தேய்த்தது. போனை எடுத்துக்கொண்டு சற்று தள்ளி வந்தவன் ஆதினிக்கு அழைத்தான். வேலைக்கு நடுவே மொபைல் அலறவும் திரும்பி பார்த்தவள் திரையில் ரிஷி மாமா என்று ஒளிரவும் உயிர்ப்பித்து காதில் வைத்தாள். உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிற? ரிஷியின் குரல் கோபமாய் வந்து விழுந்தது. மாமா, இங்கே பார், உனக்கு எப்படியோ எனக்கு இந்த கல்யாணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கல்யாணத்துக்கு மதிப்பு கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். சூழ்நிலைக்காகத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். மற்றபடி இந்த மேரேஜ் எனக்கு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு நீ நினைத்தால் தயவு செய்து இப்பவே இந்த கல்யாணத்தை நிறுத்திடு. அடக்கப்பட்ட கோபத்துடன் அவன் குரல் ஒலிக்க, என்ன பேசுறீங்க ரிஷி? ஏதோ பேச வந்தவளை இடையிட்டு தடுத்தவன், உனக்கு பத்து நிமிஷம்தான் டைம், இப்பவே நீ கிளம்பி புடவை எடுக்கிற இடத்துக்கு வந்தாகணும். குரலை சற்றும் உயர்த்தாமலேயே கோபத்தை காண்பித்தவன் பட்டென்று அலைபேசியை துண்டித்து விட்டான். அவளுக்குத்தான் என்னவோ போல ஆகிவிட்டது. கோபத்தில் இதுவரை முகத்தை கூட சுளித்திராதவன் இன்று கோபமாக வார்த்தைகளை கடித்து துப்பிவிட்டு வைத்திருக்கிறான் என்பது அவளது அறிவுக்கு உரைக்க, தவறு நிச்சயம் தன்மீதாகத்தான் இருக்கும் என்பதை உறுதியாக நம்பினாள் அவள். அம்மா கூப்பிட்ட போதே புடவை எடுக்க போயிருக்கணுமோ, தேவையில்லாமல் ரிஷி மாமாவை வருத்தப்பட வச்சிட்டோம் மனதுக்குள் நினைத்து கொண்டவள் காத்திருந்த அத்தனை வேலைகளையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு கடைவீதிக்கு கிளம்பினாள். அடடே ஆதினி, நீயே வந்துட்டியா? சுமித்ரா அழைக்க சற்று தள்ளி அமர்ந்திருந்த ரிஷிநந்தனை திரும்பி ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவர்கள் அருகே சென்றாள். ரிஷி, அதுதான் ஆதினியே வந்துட்டாளே, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ணுங்க, நானும் நித்தியும் மித்ராவுக்கு ஹெல்ப் பண்றோம் சுமித்ரா உரைக்க ரிஷி எழுந்து அருகே வந்தான். ரிஷியும் ஆதினியும் தனித்து விடப்பட மற்ற மூவரும் சற்று தள்ளி நின்று புடவையை தேடிக் கொண்டிருந்தனர். சாரி மாமா, குனிந்து புடவையை பார்த்தபடியே அவள் மன்னிப்பு வேண்ட, எல்லோருக்கும் தான் வேலை இருக்கும் ஆதினி, எனக்கும் கூடத்தான் தலைக்கு மேலே வேலை இருக்குது. ஆனால் நம்ம கல்யாணத்துக்கு முகூர்த்த புடவை எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுக்காக என் வேலையை ஒதுக்கி வச்சுட்டு நான் வரலையா? குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்கி பழகு, முக்கியமா இனி எனக்காக. அழுத்தத்துடன் உரைத்தவனின் குரலில் என்ன இருந்தது என்று அவனுக்கே தெரியவில்லை. அவன் காட்டும் இந்த முகம் அவளுக்கு புதிதாக இருந்தது. ம் தலையாட்டியவள் புடவையை ஆராய ஆரம்பித்தாள். இந்த கலர் ட்ரை பண்ணி பாரு. உரைத்தபடியே நிமிர்ந்த ரிஷியின் பார்வை மித்ராவின் மேல் விழுந்தது. கடனே என்று ஒவ்வொரு புடவையையும் எடுத்து எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள். இது போன்ற சூழ்நிலையில் தன்னவனின் அருகாமையை எந்த பெண்ணுமே விரும்புவாள், எதிர்பார்ப்பாள். ரிஷிக்கும் அது உரைக்க நண்பனை நினைத்து ஒரு பெருமூச்சு அவனிடம் எழுந்தது. ரிஷியின் பார்வை சென்ற பக்கம் ஆதினியும் நோக்க மித்ராவின் முகவாட்டத்தை அவளும் கண்டு கொண்டாள். ரிஷி மற்றும் ஆதினியின் கண்கள் அர்த்தத்துடன் சந்தித்து கொண்டன. உன் அண்ணன் வந்திருக்கலாம் அவன் கூற, உங்க ஃப்ரெண்ட் தானே, வரவழைச்சிருக்கலாமே என்றாள் அவள். பேசி பார்க்கிறேன். அலைபேசியை எடுத்தபடி அவன் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான். அலுவலகத்தில் மடிக்கணினியில் முன் அமர்ந்திருந்தாலும் விஜயின் மனம் முழுவதும் இங்குதான் இருந்தது.
அவனுக்கு தெரியும், கடைவீதிக்கு வந்து இறங்கிய உடனே அவளது கண்கள் தன்னைத்தான் தேடும். தான் வரவில்லை என்றதும் ஆதவனை காணாத காந்தியாய் முகம் சுருங்கி போகும் என்பது எல்லாம் அவனுக்கும் தெரிந்துதான் இருந்தது. இருந்தாலும் அங்கு போய் நிற்க கோபம் கொண்ட அவன் மனம் இடம் கொடுக்கவில்லை. அலைபேசி ஒலிக்க எடுத்து காதில் வைத்தான். விஜய், நண்பன் எதற்கு அழைத்திருக்கிறான் என்பதை உணர்ந்தவனாய் அமைதி காத்தான் அவன். நான் உன்கிட்ட கிளம்பி வான்னெல்லாம் சொல்ல போறதில்ல, ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறேன் பாரு என்றவன் அலைபேசியை துண்டித்து விட்டான். அவசரமாக வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்தவனின் கண்களில் சோக சித்திரமாய் புடவையை ஆராய்ந்து கொண்டிருந்த மித்ரா தெரிந்தாள். ரிஷிதான் புகைப்படம் எடுத்து அனுப்பியிருந்தான். அந்த புகைப்படத்தை மென்மையாய் வருடி விட்டு கொண்டன விஜயின் விரல்கள். இதழ்கள் சிரித்தாலும் கண்களில் தெரிந்த வலி அவனால் அதற்கு மேல் அங்கு அமர்ந்திருக்க முடியவில்லை. எழுந்து கிளம்பி விட்டான். அத்தை, நீங்களே ஏதாவது புடவையை செலக்ட் பண்ணி எடுங்க, எனக்கு இந்த பட்டுப்புடவையை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது. மித்ரா கூறிக்கொண்டிருக்கும் போதே அந்த பகுதிக்குள் நுழைந்து விட்டான் விஜய். விஜய், நீயும் வந்துட்டியா? வேலை இருக்குது வர முடியாதுன்னு சொன்ன? நித்திலாவின் குரலில் பட்டென்று திரும்பி பார்த்தாள் மித்ரா. தன்னை கண்டதும் பூவாய் மலர்ந்து பிரகாசித்த அவளது முகத்தையே பார்த்தபடி, ஒர்க் முடிஞ்சது, அதுதான் வந்துட்டேன் என்றான். சரி, அப்போ நீயும் மித்ராவும் செலக்ட் பண்ணுங்க, நானும் சுமியும் எங்களுக்கு புடவை எடுக்கணும் கூறியபடியே அவர்கள் இருவரும் நடையை கட்டிவிட விலகிச் சென்று தந்தையுடன் அமரத்தான் நினைத்தான் விஜய். ஆனால் பெரும் ஆர்வத்துடன் தன்னை நோக்கி அவளது விழிகளை ஏமாற்ற முடியாமல் அவளருகே சென்று அமர்ந்தான். உனக்காக ஒன்றும் வரல, என் அம்மாவுக்காகத்தான் வந்தேன். அவளை விட்டு விலகியிருக்க நினைக்கிறான் தான். ஆனால் அவளது முகவாட்டத்தை பொறுக்க முடியாமல் அடுத்த நிமிடமே அவளை தேடியும் வந்து விடுகிறான். தான் என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறோம் அவனுக்கே தெரியவில்லை. நீங்க வந்ததே போதும். அவன் அருகிலிருக்கும் நிம்மதியில் மகிழ்ச்சியுடனேயே புடவையை தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தாள் மித்ரா. யாருக்கு வந்த விருந்தோ என்று அவன் மொபைலை நோண்டிக்கொண்டு அமர்ந்துவிட ஒரு பச்சை வண்ண புடவையை தன்மேல் வைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அது வேண்டாம்ங்க, உங்க நிறத்துக்கு இந்த நீல கலர் அட்டகாசமா இருக்கும். திடீரென்று ஒலித்த குரலில் இருவருமே நிமிர்ந்து பார்த்தனர். ஒரு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். ஹலோ, நான் டிசைனிங் கோர்ஸ் முடிச்சிருக்கேன், மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் கூட. அப்போ இருந்து பார்க்கிறேன், செலக்ட் பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்கீங்க. சார் அவர் பாட்டுக்கு ஃபோனை பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கிறார். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கலைன்னா நான் உங்களுக்கு புடவை செலக்ட் பண்ணி தரட்டுமா? அந்த இளைஞன் வினவ ஓரக்கண்ணால் விஜயை பார்த்தாள் மித்ரா.
அவனோ விட்டால் அடித்து விடுபவனைப் போல அந்த இளைஞனை முறைத்து கொண்டிருந்தான். யாருடைய பொண்டாட்டிக்கு யாரு புடவை செலக்ட் பண்ணி தர்றது? அவன் மனம் உரிமையாய் போர்க்கொடி தூக்கியது. யா ஷியார், வேண்டுமென்றே சிரித்தபடி மித்ரா அனுமதி வழங்கிவிட, எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் அப்படிக்கா உட்கார்ந்து ஃபோனை பார்க்குறீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் புடவை செலக்ட் பண்ணணும். அந்த இளைஞன் விஜயிடம் கூற அவனோ பல்லை கடித்தபடி மித்ராவை முறைத்தான். பொங்கி வந்த சிரிப்பை வாய்க்குள் அடக்கியவள் அவனை பாராததைப் போல் திரும்பிக் கொள்ள அந்த இளைஞனை நோக்கி அனல் பார்வையை வீசியவன், எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடிட்டு போடா. யாருக்கும் கேட்கா வண்ணம் அவன் வார்த்தைகளை கடித்து துப்ப, சார், அந்த இளைஞன் முழித்தான். இப்போ மட்டும் நீ போகல மவனை கொன்னு புதைச்சிடுவேன். இப்போ எதுக்கு அவரை மிரட்டுறீங்க? மித்ரா ஊடே புக, ஏய் உனக்கு என்ன தாண்டி வேணும்? சீறினான் அவன். அவரு போயிட்டா எனக்கு யாரு புடவை செலக்ட் பண்ணி தருவா? அவள் இமை கொட்ட, நான் பண்ணி தொலைக்கிறேன். பல்லை கடித்தபடி வார்த்தைகளை குதற, இப்படி சலிச்சுட்டு யாரும் எனக்காக புடவை செலக்ட் பண்ண வேண்டாம். ஏங்க நீங்க வாங்க. அவள் அந்த இளைஞனை அழைக்க பொறுமையற்ற மூச்சுடன் விழிகளை மூடி திறந்தவன், நான் செலக்ட் பண்ணி தர்றேன் போதுமா? வேண்டுமென்றே காது வரை இழித்து காண்பித்தான். கிளம்புடா. அந்த இளைஞனை வெட்டவா குத்தவா என்பது போல் முறைக்க அவன் ஓடியே விட்டான். ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவள் நொடித்து கொள்ள, வேற எதுல நீ குறைச்சலை கண்டாயாமா? கடுப்புடன் வினவினான் அவன். நீங்க செலக்ட் பண்ணி கொடுத்தால் ஏன் வேறொருவன் உள்ளே வரப்போறான்? அமைதியாக குனிந்து புடவையை ஆராய்ந்தவன் சிகப்பு வண்ணத்தில் நீல நிற பார்டருடன் ஒரு புடவையை தேர்வு செய்தான். உடல் முழுவதும் தங்க ஜரிகைகள் நெய்யப்பட்டிருக்க நீலவண்ண பார்டரில் ஆணும் பெண்ணும் மாலை மாற்றிக்கொள்வதைப் போல் வரிசையாக ஜரிகைகளால் பின்னப்பட்டிருந்தது. அட்டகாசமாய் ஜொலித்த புடவையை மித்ராவிற்கு மிகவும் பிடித்து போனது. தன்னவன் தேர்வு செய்த புடவை என்பதே அவளுக்கு போதுமானதாக இருந்தது. இந்த பக்கம் ரிஷிநந்தனும் ஆதினியும் சேர்ந்து தங்க வண்ண பட்டுப்புடவையை தேர்ந்தெடுத்திருந்தனர். பார்டரிலிருந்து அனைத்துமே தங்க ஜரிகைகளால் நெய்யப்பட்ட தங்க நிற புடவை அவளின் நிறத்திற்கு அட்டகாசமாய் இருந்தது. புடவைகளை பில் போட அனுப்பிவிட்டு நகைப்பிரிவிற்கு சென்றனர். இரு பெண்களுக்குமே ஏற்கனவே நகைகள் வாங்கப்பட்டிருந்தது. தாலிக்கொடி மட்டுமே பாக்கியிருக்க அதை வாங்குவதற்காக சென்றனர். சென்ற இடத்தில் கண்காட்சிக்காக வைத்திருந்த ஒரு வைர நகையை மித்ராவிற்கு மிகவும் பிடித்துவிட்டது. நெருக்கமான நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் கழுத்தை ஒட்டியபடி இருந்த அந்த நெக்லஸ் அவள் கண்ணை பறித்துவிட அதை ஆசையாய் கழுத்தில் அணிந்து பார்த்தாள். இதை தள்ளி நின்றிருந்த விஜயும் கவனித்து கொண்டுதான் இருந்தான். பில் போட அனுப்பலாமா மேடம்? அந்த பணிப்பெண் வினவ, வெயிட் பண்ணுங்க, அண்ணாவை வர சொல்றேன் கூறியபடியே அவளது விழிகள் நிலனை தேடியது. கைபேசியில் பேசியபடி அவன் வெளியே நின்றிருக்க, பில் போட அனுப்புங்க. தன்னருகே ஒலித்த குரலில் திரும்பி பார்த்தாள். விஜய் நின்றிருந்தான்.
இல்லை வேண்டாம், நிலன்கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன். அவளுக்கு தயக்கம். ஒன்றும் பேசாமல் அவளை பார்த்தவன் பணிப்பெண்ணிடம் திரும்பி பில் போட அனுப்புங்க என்றான் மீண்டும். அந்த பெண் நகையை எடுத்துக்கொண்டு சென்றுவிட, அது ரொம்பவும் காஸ்ட்லி, நிலனே பே பண்ணட்டும் விஜயிடம் உரைத்தவள் நிலனை அழைக்கும் பொருட்டு நிலன் என்று கத்த, இப்போ மட்டும் நீ வாயை மூடல கிஸ் அடிச்சு நான் வாயை மூடிடுவேன். அவளது காதோரம் குனிந்து உரைத்தவனின் குரல் சொன்னதை செய்வேன் என்று உறுதியுடன் ஒலிக்க விதிர்த்து போனவளாய் வாயை இறுக மூடிக்கொண்டாள் அவள். இன்னும் எவ்வளவு நாளைக்கு உன் அண்ணன் வாங்கி தர முடியும்? கல்யாணம் முடிஞ்ச பிறகு நான் தானே வாங்கி தரணும். அண்ட் இந்த நகை இல்லை, இது மாதிரி கடையையே வாங்கி தர்ற அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன். அதனால் காஸ்ட்லி காஸ்ட்லி இல்லை, அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். அவளிடம் கூறிவிட்டு பணத்தை கட்டுவதற்காக அவன் சென்று விட்டான். சுகமாய் ஒரு உணர்வு அவளை வருடிச் செல்ல அப்படியே நின்றிருந்தவளின் அருகே வந்த நிலன், எதுக்கு கூப்பிட்ட என்றான். ஒரு நகை பிடிச்சிருந்தது, பே பண்ண கூப்பிட்டேன். விஜய் பே பண்றேன்னு எடுத்துட்டு போயிட்டாரு. தங்கை கூறவும் பணம் கட்டும் பிரிவிற்கு சென்றான் நிலன். It's okay Vijay, நானே பணம் கொடுக்கிறேன். நிலன் தனது கார்டை நீட்ட எரிச்சலுடன் அவனை முறைத்தான் விஜய். சுவாரஸ்யமாக இருவரையும் பார்த்து கொண்டிருந்தாள் மித்ரா. என் மனைவிக்கு எனக்கு வாங்கித்தர தெரியும். அதுக்கு முன்னாடி அவள் என் தங்கச்சி. இருவரும் எதிரும் புதிருமாய் நிற்க ரிஷி சரியான நேரத்தில் வந்து சமாளித்து விட்டான். நிலன், அவன் மனைவிக்கு அவன் என்னமோ செய்துட்டு போறான், நாம ஏன் தலையிடணும்? இதமாக பேசியபடி நிலனை அழைத்துச் சென்று விட்டான். குறுகுறுப்பாக தன்னையே பார்த்து கொண்டு நின்றிருந்த மித்ராவை நோக்கியவன், நீ ஏண்டி இப்படி பார்க்கிற? அவளிடமும் எரிந்து விழுந்தான். இல்ல, முத்தம் கொடுத்து என் வாயை அடைச்சிடுவேன்னு சொன்ன மாதிரி என் அண்ணன்கிட்டையும் சொல்லிடுவீங்களோன்னு நினைத்தேன். கூறியபடி அவள் சென்றுவிட, வாட்? அவள் கூறிய காட்சி அவன் மனதில் விரிய, சே தலையை உலுக்கிக் கொண்டான் விஜய். தொடரும்.